அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்குபவர் விபத்துகளில் இருந்தும் கண்டங்களில் இருந்தும் மனித குலத்தை காக்கும் தேவகுருவாக விளங்குபவர் உலகின் சாந்தி சமாதான தூதுவனாகவும் விளங்குபவர் என்றும் தர்மத்திற்கு காரகனாக விளங்குவவர் உலகினுடைய உடைய பொது பணத்திற்கும் காரகனாக விளங்குவர் இப்படிப்பட்டிய குரு பகவான் மிகவும் மங்களகரமான விசுவா வசுவர்களிடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிசார பயிற்சியாக செல்கிறார் ஒன்பது நாட்கள் இருந்துவிட்டு மீண்டும் கார்த்திகை மாதம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு கடகராசியில் இருந்து பக்ரகதியில் மிதனராசி இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாழ்க உருவே துணை அடுத்தடுத்த